இல்லை, seeman வந்து என்ன மாதிரி ஒரு அரசியல் முன்னெடுக்கிறாருனாக்கா, பெரிய பெரிய கட்சிகளே வந்து அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து ஒரு எஸ்சி எஸ்டி வேட்பாளர்கள் இருக்காங்கன்னா அந்த தொகுதியில் மட்டும்தான் அவங்க நிறுத்த வைக்கணும்னு நினைக்கிறாங்களே, ஒரு பொது தொகுதியில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு திமுகவை எடுத்துக்கங்க, கசப்புணர்வு ஏற்படுது. என்ன நம்ம வந்து நம்மளை இப்படியே ஒரு வாக்கு வங்கிக்காக மட்டும்தான் நம்மளை வந்து கட்சிகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களா? அப்ப நம்மளுடைய மக்கள் வந்து என்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் அதிகாரத்தை அடையிறது, நம்ம வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்து ஒரு அரசியல்ல வந்து எப்ப வர்றதுங்கிற இந்த ஒரு சலிப்புத்தன்மையும் சோர்வு தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா அந்த சமூக மக்கள்ல இருக்கும்போது seeman இன்னொரு அரசியலை என்ன கையில எடுக்கிறாருன்னா, அவரே வந்து ஒரு இன்டர்வியூல கேட்கிறாரு, நாங்களும் சாதி கேட்கிறோம், ஆனா இந்த சாதியை வந்து கர்மாந்திரம் முடிச்ச சாதியை சாதியை வளர்த்துறதுக்காக நாங்க கேட்கறது இல்ல, இந்த மாதிரி வந்து ஒடுக்கப்பட்ட சாதியினர் யாருன்னு கண்டறிஞ்சு அவங்கள கொண்டு போய் நம்ம வந்து பொது தொகுதியில வந்து வேட்பாளர்களா போடணும். அப்போ இன்னும் ஒரு பக்கம் அரசியல் எப்படி இருக்குன்னா, இந்த எஸ்சி எஸ்டி மக்களை வாக்கு வங்கியா மட்டும் பார்த்துக்கிட்டு அவங்கள வந்து அந்த குறிப்பிட்ட தொகுதியில மட்டுமே தான் நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கணும், அவங்களுக்கு பறந்து விரிந்த அரசியல் அதிகாரத்தை கொடுத்துடக்கூடாதுங்கிற ஒரு பெருமுனைப்பு ஒரு அரசியல் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் seeman அதுக்கு நேர் எதிர் அரசியல் எடுக்கிறார். அப்ப நீங்க சாதியை மட்டும் முன்னிலைப்படுத்தி ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா குறிப்பிட்ட காலத்துல வேகமா ஒரு கூட்டம் சேரும், ஆனா அவ்வளவுதான் அந்த கூட்டம், அதுக்கு மேல வளர்றது வந்து கஷ்டம். அப்ப நீங்க அந்த சாதியெல்லாம் உடைச்சிட்டு நீங்க வெகுஜன மக்களுக்கான கட்சி, வெகுஜன மக்களுக்கான அரசியலை பேசும்போதுதான் நீங்க அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அரசியல் தலைவரா இருந்தீங்கன்னா தான் நீங்க மக்களுக்கான அரசியல் தலைவரா பரிணாமிக்க முடியும்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணைய சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார் நடராஜ்.
சார், seeman அவர்களின் சோசியல் இன்ஜினியர் வந்து நாளுக்கு நாள் வந்து அதிகரிச்சே வருது. அந்த வகையில் வந்து ஒதுக்கப்பட்டவர்களுக்கான உரிமையை வந்து மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு பல விடயங்களை வந்து பணித்து வர வேலையில் தற்போது அடுத்தபடியாக வந்து தேனியில வந்து அருந்ததியர்கள் உத இட உள்ஒதுக்கீடு குறித்து ஒரு மாநாடை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. ஸோ ஒதுக்கப்பட்ட சமுதாய மக்கள் மத்தியில் இது எந்த அளவுக்கு எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, இன்னைக்கு எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும் அவங்களுடைய குரல் வந்து நசுக்கப்பட்டவர்களுடைய குரலாக இருக்கணும், ஒடுக்கப்பட்டவர்களுடைய குரலாக இருக்கணும், நலிந்த பிரிவுகளினுடைய குரலாக. ஏன்னா அவங்களுடைய குரல் வந்து வெளியே கேட்காத அளவுக்கு ஆதிக்க வர்க்கத்தினர் வந்து அதை அடைச்சிடுறாங்க. ஸோ அப்பப்போ வரக்கூடிய அரசியல்வாதிகள் வந்து இந்த மாதிரி குரலற்று இருக்கக்கூடியவர்களுடைய குரலாக மாறும்போது தான் அவங்களுக்கு உண்டான ஒரு வெளிச்சம் வந்து கிடைக்கும். அதாவது அந்த நசுக்கப்பட்ட மக்களுக்கு, கீழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு, அந்த மாதிரி சமூகத்தில் ஒரு அடிநிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்காக அவங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதார மேம்பாட்டுக்காக குரல் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு அரசியலையும் பொதுஜன மக்கள் எல்லாருமே வந்து ஒரு பெரிய வரவேற்பை கொடுப்பாங்க. அப்படிதான் இத்தனை காலமும் கொடுத்துக்கிட்டும் இருக்காங்க.
ஓகே சார், இப்போ இதை தொடர்ந்து வந்து இது நாம் தமிழர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வேட்பாளர்கள் பட்டியலில் வந்து முதல்ல நாம் தமிழர் மட்டும்தான் இடம் பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. தற்போது வந்து அவர்களுக்கு கூட்டணியாக செயல்பட, அதாவது நாம் தமிழர் களத்தில் வந்து ஆதரவாக செயல்படக்கூடிய நாடார் சங்கமாக இருக்கட்டும், முத்தரையர் சங்கம், அப்புறம் தேவேந்திர குல வேளாளர், இந்த சமூகத்திலலாம் முக்கிய உறுப்பினர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து தேர்தலில் வாய்ப்பளிக்க போகிறதா ஒரு செய்திகள்லாம் வெளியாக இருக்குது. இந்த விடயத்தை எப்படி பார்க்குறீங்க? இதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இது எதிரொலிக்கும்னு நினைக்கிறீங்களா? அந்தந்த சமூக வாக்குகள் வந்து மொத்தமாக கன்சாலிடேட் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, சீமான் வந்து என்ன மாதிரி ஒரு அரசியல் முன்னெடுக்கிறாருனாக்கா, பெரிய பெரிய கட்சிகளே வந்து அவங்களுடைய வேட்பாளர்களை வந்து ஒரு எஸ்சி எஸ்டி வேட்பாளர்கள் இருக்காங்கன்னா அந்த தொகுதியில் மட்டும்தான் அவங்க நிறுத்த வைக்கணும்னு நினைக்கிறாங்களே, ஒரு பொது தொகுதியில் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு திமுகவை எடுத்துக்கங்க. பெரம்பலூர் தொகுதி வந்து தனி தொகுதியாக இருக்கிற வரைக்கும் ஆர் ராசாவை அங்கே நிறுத்தினாங்க. பெரம்பலூர் தொகுதி பொது தொகுதி ஆன உடனே என்ன பண்ணாங்க?
நீலகிரிக்கு தூக்கி போட்டாங்க
நீலகிரிக்கு போயிட்டாங்க. அப்போ வந்து ஒரு ஆ ராசா எவ்வளோ பெரிய ஆற்றல் மிக்க ஒரு பேச்சாளர்னு தெரியும். ஒரு தர்க்க ரீதியாகவும் ஒரு அரசியலோ அவருடைய கொள்கை சார்ந்தோ இன்னைக்கு வந்து ஒரு தர்க்கம் பண்றதுக்கு இன்னைக்கு திமுகவில் அவரை தவிர வேற ஆள் இல்லை. யாரா இருந்தாலும் அவருக்கு ரெண்டாம் நிலையில தான் வரணும். அப்பேற்பட்ட ஆளையே திமுக என்னவா பாக்குது? அவரை வந்து ஒரு எஸ்சி ஆளா பாக்குது. அப்ப எந்த இடத்துல வந்து சமூக நீதி இருக்கு? அடுத்தது இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் இருக்காரு. அவர் வந்து எங்களுக்கு பொது தொகுதி வேணும்னு கேட்கிறார். திமுக கூட்டணியில் இருக்கும்போது முதல்ல வந்து ரெண்டு தொகுதி தனி தொகுதியும் ஒரு தொகுதி பொது தொகுதியும் கொடுங்கன்னு கேட்கிறாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல.
அது முடியவே முடியாதுன்னு சொல்லிட்டு திமுக வந்து ம மறுக்கும் போது அட்லீஸ்ட் இந்த ரெண்டுல ஒரு பொது தொகுதி ஒரு தொகுதி கூட கொடுங்கன்னு கேட்குறாங்க. அதுக்கும் அவங்க கொடுக்கல. அப்ப கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவங்களையும் வந்து பார்க்கும்போது அவங்கள ஒரு குறிப்பிட்ட அடையாளத்துக்குள்ளாரையே அடைக்கணும்னு பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா அந்த சமூகம் சார்ந்த மக்களுக்கே வந்து ஒரு கசப்புணர்வு ஏற்படுது. என்ன, நம்ம வந்து நம்மளை இப்படியே ஒரு வாக்கு வங்கிக்காக மட்டும்தான் நம்மளை வந்து கட்சிகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்களா? அப்ப நம்மளுடைய மக்கள் வந்து என்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு அரசியல் அதிகாரத்தை அடையிறது, நம்ம வந்து இன்னைக்கு பெரிய அளவுக்கு வந்து ஒரு அரசியல்ல வந்து எப்ப வர்றதுங்கிற இந்த ஒரு சலிப்புத்தன்மையும் சோர்வு தன்மையும் வந்து பாத்தீங்கன்னா அதிகமா அந்த சமூக மக்கள்ல இருக்கும்போது சீமான் இன்னொரு அரசியலை என்ன கையில் எடுக்கிறாருன்னா, தனித்தொகுதி மட்டும் இல்லை, இன்னைக்கு எவ்வளவு பெரிய எஸ்சி எஸ்டியா இருந்தாலும் அவங்கள கொண்டு போய் பொது தொகுதியில நிறுத்துறன்றார். அவரே வந்து ஒரு இன்டர்வியூல கேட்கிறாரு, நாங்களும் சாதி கேட்கிறோம், ஆனா இந்த சாதியை வந்து கர்மாந்திரம் முடிச்ச சாதியை சாதியை வளர்த்துறதுக்காக நாங்க கேட்கறது இல்ல. இந்த மாதிரி வந்து ஒடுக்கப்பட்ட சாதியினர் யாருன்னு கண்டறிஞ்சு அவங்கள கொண்டு போய் நம்ம வந்து பொது தொகுதியில வந்து வேட்பாளர்களா போடணும். அப்போ இன்னும் ஒரு பக்கம் அரசியல் எப்படி இருக்குன்னா, இந்த எஸ்சி எஸ்டி மக்களை வாக்கு வங்கியா மட்டும் பார்த்துக்கிட்டு அவங்கள வந்து அந்த குறிப்பிட்ட தொகுதியில மட்டுமே தான் நிறுத்தி வச்சுக்கிட்டு இருக்கணும், அவங்களுக்கு பறந்து விரிந்த அரசியல் அதிகாரத்தை கொடுத்துடக்கூடாதுங்கிற ஒரு பெருமுனைப்பு ஒரு அரசியல் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் சீமான் அதுக்கு நேர் எதிர் அரசியல் எடுக்கிறார். ஒரு பொது தொகுதியிலேயே கொண்டு வந்து நம்ம எஸ்சி கேண்டிடேட்டை எஸ்டி கேண்டிடேட்டை நிறுத்துவோம். அப்ப இப்ப இன்னைக்கு சமூகத்துல கட்டமைச்சிருக்கக்கூடிய இந்த சாதிய கட்டுப்பாடுகளை உடைச்சு எடுக்கணும், அதுக்கு அரசியல்ல உடைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம்னு அவர் கருதுறார்.
அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டை வந்து நீங்க பொது தொகுதியில நிறுத்தும் போது அந்த சமூகத்தை சார்ந்த மக்களுக்கு சீமான் மேல இயற்கையிலேயே ஒரு ஈர்ப்பு ஏற்படுமா ஏற்படாதா?
ஏற்படும்.
அப்ப அதனுடைய வெளிப்பாடாக தான் இந்த மாதிரி வந்து நீங்க சொல்லக்கூடிய சங்கங்கள் பூரா இன்னைக்கு வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறது. அது மாதிரி அந்த மக்கள் வந்து வேண்டாம், மற்றவங்கெல்லாம் வந்து நம்மளை பயன்படுத்திக்கிறாங்களே ஒழிய நமக்கு வாய்ப்பு கொடுக்கல, இவர் நமக்கு வாய்ப்பே கொடுக்குறாரு, பயன்படுத்தல ஆனா வாய்ப்பு கொடுக்குறாரு. அப்ப ஏன் வந்து இவருடைய அரசியலுக்கு பின்னாடி போகக்கூடாதுங்கிறது வந்து சுலபமா எல்லாத்துக்கிட்டையும் ஏற்படக்கூடிய எண்ணங்கள் தானே.
ஆனால் சார், இப்போ திமுக விசிகா கூட்டணி வந்து இன்டாக்டாக இருக்காங்க. பொது வெளியில பார்க்கப்படும் போது என்ன சொல்றாங்கன்னா, ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் அவங்க தான் பாதுகாவலர் சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த வாக்குகளை வந்து அந்த கூட்டணியிலேருந்து பிரித்தெடுப்பது வந்து சாதாரண விஷயமா? ஏன்னா மறுபுறம் வந்து அதிமுக வந்து பாஜக கூட்டணியில இருக்காங்க. திமுகவுக்கு நம்ம வாக்களிக்கலன்னா பாஜக உள்ள வந்துடும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு அவங்க கையில இருக்கும்போது அவங்க சீமானுக்கு வாக்களிக்கணும்னு சொல்றது யோசிப்பாங்களா சார்?
இல்ல, அதாவது வந்து இப்ப ஒருத்தர் பிடிக்காதுங்கிறதுனாலே உடனே சீமானுக்கு வந்துட மாட்டாங்க. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு நாலு ஆப்ஷன் இருக்குது. திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, விஜய், சீமானு இருக்கார்.
அதிமுக வந்து விஜய் இருக்காரு, சீமான் இருக்காரு,
அப்ப இந்த நாலு பேரும் பார்க்கும்போது அவங்களுக்கு யார் வந்து ஏற்புடைய கொள்கை இருக்கோ, ஏற்புடைய தலைவராக இருக்காங்களோ, சொல்றதை செய்யறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா யார் வந்து இது வரைக்கும் பிரதிபலிச்சுட்டு இருக்காங்களோ அவங்க மேல நம்பிக்கை ஏற்பட்டு வாக்களிப்பாங்க. இன்னைக்கு திமுகவினுடைய அரசியல் வந்து பாரதிய ஜனதா எதிர்ப்பு அரசியல் தான் இன்னைக்கு வந்து பெரும்பாலும் ஆயிடுச்சு. அவங்களுக்கு பத் பத்தொன்பது, இருபத்தொன்னு, இருபத்தி நாலு பூரா கை கொடுத்துருக்கு சீட்டு ஜெயிக்கிறதுக்கு.
கை கொடுத்துருக்கு இல்லை ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு.
ஆனா அவங்களுடைய வாக்கு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ந்து எல்லா தேர்தலையும் வாக்கு சரிஞ்சிட்டே வந்திருக்கு. நம்ம புள்ளி விவரத்தோட நிறைய பேசியிருக்கோம். அப்போ இன்னைக்கு வந்து திமுக கூட்டணி நீங்க இன்டாக்ட்னு எப்படி சொல்றீங்கன்னு தெரியல. சமீபத்துல திருமாவளவன் அவர்கள் கொடுத்த இன்டர்வியூ எல்லாம் பாத்தீங்களா?
ஏன்னா
கம்யூனிஸ்டினுடைய சண்முகம் கொடுத்த இன்டர்வியூ எல்லாம் பாத்தீங்களா?
சார் எல்லா தேர்தலும் முன்னாடியும் பேசுறாங்க, பட் வந்து எதுவும் நடக்கலைல்ல.
ஆ அப்போ இப்ப இந்த தடவையை வந்து அவர் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து அவங்க பக்கம் கூட்டுற மாதிரி இருக்கே, இது வந்து இன்னைக்கு அவங்க கட்சியில ஏற்படுற பிளவுக்கு கூட திமுக ஒரு காரணமா இருக்குமோ, அவங்கள அவங்கள கூட்டணிக்கு கொண்டு வராங்கிற மாதிரிலாம் சில சந்தேகத்தை கிளப்பிட்டு இருக்கும்போது இந்த கேள்வி வைக்கப்படுது, பாட்டாளி மக்கள் கட்சி அங்க வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு. பாட்டாளி மக்கள் கட்சி வந்துச்சுன்னா நாங்க வெளியே வந்துருவோம், நாங்க வெளியே வந்து நின்று கூட நாங்க தோத்துட்டு போயிடுவோம், கவலை இல்லை அப்படிங்கிறார். ஆனா இந்த மாதிரி அவங்க பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளார வந்து திருமாவளவன் அவர்கள் வெளியே வந்தாலும் திருமாவளவன் அவர்களை சங்கி பிஜேபியினுடைய பி டீம்னு திமுக சொல்லாதுன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் சொல்லுவாங்க.
கட்டாயமா சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து அவங்க இப்படி எல்லாத்து மேலேயும் பெயிண்ட் அடிக்கிறதா இன்னைக்கு அவங்களுடைய வேலையா இருக்கு. அவங்களுக்கு என்னன்னா, ஆ பிஜேபி வந்துரும் பாருங்க, பிஜேபி வந்துரும் பாருங்க, அந்த பிஜேபி பூச்சாண்டி காமிச்சு காமிச்சே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை பூராமே அடக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு காலகட்டத்துல பிஜேபி வந்த ஆபத்துங்கிறது கூட்டணி கட்சிகளுக்கு ஆபத்தா, திமுக ஆபத்தா?
திமுகவுக்கு
அப்ப இது வந்து அந்த கூட்டணி கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தெரியாதா?
நிச்சயம் தெரியும்.
அப்போ இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து இன்னைக்கு சனாதன கொள்கையை எதிர்த்து திமுக காரங்க யாராவது பேசுறாங்களா?
இல்லை
திருமாவளவன் பேசுறார். அப்ப இந்த பாரதிய ஜனதா எதிர்ப்பு வாக்கு அறுவடை பண்றதுக்கு திருமாவளவன் அவர்கள் தான் இன்னைக்கு பெருவாரியா வந்து திமுக கூட்டணிக்கு உதவிட்டு இருக்காரு. அதே மாதிரி இன்னைக்கு சிறுபான்மையினர் ஒரு வாக்கு எடுத்தீங்கன்னா அதை அறுவடை பண்றதுக்கு காங்கிரஸ் உதவிக்கிட்டு இருக்குது. அப்ப இந்த சிறுபான்மையினருடைய வாக்கோ இல்ல எஸ்சி எஸ்டியினுடைய வாக்கோ வந்து இன்னைக்கு திமுகக்கு கிடைக்குதுன்னா அது திமுகக்கு உண்டான வாக்கு வங்கி இல்லை, அது காங்கிரசுக்கும் திருமாவளவனுக்கும் அவருக்கும் கிடைக்கிறது. அப்பேற்பட்ட திருமாவளவன் அவர்களே இன்னைக்கு திமுக கூட்டணியில் இருந்துகிட்டு சில கட்சிகளை அவரே பி டீமுங்கிறார், பாரதிய ஜனதா பி டீமுங்கிறார். அது வந்து நம்ம வன்மையா கண்டிக்கக்கூடிய வார்த்தை. எந்த ஒரு கட்சியா இருந்தாலும் இன்னொரு கட்சியினுடைய பி டீம்னு சொல்றதுக்கு யாருக்கும் வந்து அருகதை கிடையாது. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு கோட்பாடு இருக்கு, அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய செயல் திட்டம் மக்கள் ஏத்துக்கிறாங்களா ஏத்துக்கலையாங்கிறது. அதனாலதான் நானே சொல்றேன், நாளைக்கு ஏதாவது ஒரு காரணத்துக்காக திருமாவளவன் வந்து இந்த திமுக கூட்டணியிலிருந்து வெளியே வரார். சே ஃபார் எக்ஸாம்பிள் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ள வந்துட்டா நாங்க வெளியே வந்துருவோங்கிறார். அப்படி இந்த திருமாவளவன் அவர்கள் அன்னைக்கு வெளியே வந்தாருன்னா இதே திமுக திமுக கூட்டணி திருமாவளவன் அவர்களை வந்து பாரதிய ஜனதாவுடைய பி டீமின் பெயிண்ட் அடிப்பாங்களா அடிக்க மாட்டாங்களா?
சரி, அடிப்பாங்க.
அப்ப நீங்க அந்த கூட்டணியில இருந்துட்டு இன்னொருத்தரை பார்த்து பி டீம்ங்கிறீங்க. அப்ப அது வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து தவிர்க்கணும் அந்த மாதிரி பி டீம்னு சொல்றது. அப்போ இன்னைக்கு திருமாவளவன் அவர்களோ இல்ல அந்த கூட்டணி கட்சி சார்ந்தோ தான் திமுக இருக்குது. திமுகனால இன்னைக்கு தனிச்சு நின்று எங்கேயும் வெல்ல முடியாது. எந்த கட்சிக்கும் தமிழ்நாட்டுல இன்னைக்கு கூட்டணி இல்லாம நின்று ஜெயிக்கக்கூடிய திராணி எந்த கட்சிக்கும் கிடையாது. அந்த அளவுக்கு தான் ஒவ்வொரு கட்சிக்கும் இன்னைக்கு தமிழ்நாட்டுல செல்வாக்கு இருக்குது. அப்ப நமக்கு தெரிஞ்ச இந்த உண்மை கூட்டணி கட்சிக்கு தெரியாதா?
நிச்சயம் தெரிஞ்சிருக்கும்.
அப்ப அதே தான் சண்முகம் சொல்றாரு, நாங்க போன தடவை கையெழுத்து போட்டதே வந்து சரித்திரத்திலே நாங்க இவ்வளவு கம்மியா ஆறு சீட்டுக்கு நின்னதே இல்லை, இந்த தடவை நாங்க கூட்டி தான் கேட்போம், கூட்டி தான் நிறுத்துவோன்றார். அதே மாதிரி மதிமுக கேட்கறாங்க, நம்ம பன்னெண்டு சீட்டை கேட்போன்றாங்க.
பன்னெண்டு சீட்டுக்கு.
அப்ப திருமாவளவன் இன்னொரு வந்து ஒரு சில முரண்பாடான பேச்சு என்ன பேசுறாருன்னா, எல்லா தொகுதியிலும் நாங்க எல்லா நேரத்திலையும் நாங்க கேட்கறதானே, நீங்க சொன்ன மாதிரி தான் அவரும் சொல்றாரு இன்டர்வியூல, நாங்க அதிகமா கேட்காமையா இருப்போம், எப்பயுமே நாங்க கேட்கறதானா, கடைசியில அவங்க கொடுப்பாங்க. அப்ப இவர் என்ன சொல்ல வர்றாரு, நாங்க கேட்கறத கேட்டே தான் இருப்போம், கடைசியில அவங்க கொடுக்கறத வாங்கிக்குவோம்னு சொல்றாரா, என்ன சொல்றாரு? அப்ப இந்த மாதிரி எல்லாம் நடந்துச்சுன்னா அவங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு அவர் மேல வந்து ஒரு சோர்வு ஏற்பட்டுரும் இல்லையா? என்னடா ஒவ்வொரு தடவையும் பெருசு பெருசா பேசுறாரு, எல்லாமே பண்ணுவன்றாங்க, ஆனா கடைசியில போய் அவங்க கொடுக்கக்கூடிய ஆறு சீட்டுக்கு நாலு சீட்டுக்கு வந்து கையெழுத்து போட்டு வராங்களேங்கிற சோர்வு திருமாவளவன் அவர்கள் மேலே அந்த கட்சிக்காரங்களுக்கு ஏற்பட்டுரும். அதை அந்த தவறை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை மனக்குமுறலோட பல தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல் உடன்பாடு முடிஞ்சதுக்கு அப்புறமும் அதை வெளிப்படுத்தினார், இருபத்தி நாலு சீட்டை ஒதுக்கினதுக்கு அப்புறமும் வெளிப்படுத்தினார். இப்பயும் அவர் இன்டர்வியூ கொடுக்கும்போது கொஞ்சம் ஆறுதலா பேசினாலும் இன்னொன்னு என்ன சொல்றாரு, நாங்க ஒவ்வொரு தடவையும் இதை கேட்கறதா நாங்க அதிகமா கொடுங்கன்ட்டு, அவங்க கடைசியில் அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அதானே அப்படிங்கிறார். அப்ப என்ன மறைமுகமா சொல்ல வராருன்னு எனக்கே சில நேரத்துல கன்ஃபியூஷன் ஆகுது. அப்ப நாங்க எப்பயும் கேட்கற மாதிரி கேட்கறோம், அவங்க எப்பயும் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க, கடைசியில் அதை வச்சுக்கிட்டு தான் கடைசியில திருப்பி வந்து பிஜேபியினுடைய பூச்சாண்டியை காமிக்கணும்னு நினைக்கிறாங்களா? அந்த மாதிரி போனாங்கன்னா இந்த தேர்தலில் திருமாவளவன் அவர்களுக்கு இது அதீதமா பேக் ஃபயர் ஆகும்.
ஆனால் சார், இப்போ இப்போ திமுக விசிகா கூட்டணியில் ஒன்றா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலுக்குள்ள அதிகப்படியான தலித்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் வந்து நடந்துள்ளதா செய்திகள்லாம் வெளியாகுது. ஸோ அந்த கூட்டணியிலே இருந்தாலும் அதை வந்து ஆதரிக்கக்கூடிய மக்கள் மத்தியில் அது வந்து ஒரு சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கோம்ல சார்.
கட்டாயம் ஏற்படுத்தும். இப்போ நீங்கள் இந்த வன்கொடுமைகளை பற்றி பேசுனீங்க. தமிழ்நாட்டில் எத்தனை மாவட்டங்கள் இருக்குது?
முப்பத்தி எட்டு.
முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்குது. இது வந்து ப்ரெஸ் இன்ஃபர்மேஷன் பீரோன்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்தில் நடக்கக்கூடிய செயல்களெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு புள்ளி விவரங்களை வந்து அளிக்கிறாங்க. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவில் வந்து எஸ்சி எஸ்டிக்கு எதிராக வன்கொடுமை நடக்கக்கூடிய மாநிலங்கள், கிராமங்கள், மாவட்டங்கள் எத்தனை இருக்குன்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு பதினஞ்சு பதினெட்டு ஸ்டேட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. வன்கொடுமை எஸ்சி எஸ்டிக்கு மேலே அதிகமாக இருக்குது. அதாவது நீங்கள் ரோட்டில் போகும்போது ஆக்சிடென்ட் ப்ரோன் ஏரியான்னு போட்டிருப்பாங்க, விபத்து பகுதின்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா அந்த ஏரியாலெல்லாம் விபத்து நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது. அந்த மாதிரி atrocity prone against S C S T கிராமங்கள் எத்தனைன்னு பார்க்கும்போது தமிழ்நாடும் அதில் வருது. அந்த பதினெட்டு மாநிலங்கள், முப்பத்தெட்டு மாவட்டங்கள் இருக்கு இல்லையா? இந்த முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல எத்தனை மாவட்டங்கள் வந்து இந்த வன்கொடுமை நடக்கக்கூடிய பாதிப்பு இருக்கக்கூடிய கிராமங்களா மாவட்டங்களா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சு கிராமங்கள் atrocity prone against S C S T கிராமங்களை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. அப்ப எங்க இருக்குது நீங்க இவ்வளவு காலமா நடத்திட்டு வந்த சமூக நீதி, சமத்துவம், கீழே இருக்கிறவங்களை பூரா மேலே கொண்டு வரோம், அதுக்காக தான் இந்த கூட்டணியில இருக்கிறோம், மற்ற கட்சி உள்ள வந்துட்டா என்ன ஆயிடும் ஏதாயிரும் இவ்வளவு பரிதவிக்கிறீங்களே. இன்னைக்கு இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய முப்பத்தேழு மாவட்டங்கள்ல முன்னூத்தி நாற்பத்தஞ்சு கிராமங்கள் வன்கொடுமைக்கு ஆளாக்க பாதிப்பு இருக்கக்கூடிய பகுதியா கண்டறிஞ்சிருக்காங்களே.
நிச்சயமா.
அப்ப இதெல்லாம் வளர்ச்சியா? இதுதான் வந்து அந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்கு உண்டான நியாயத்தங்களை வந்து நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்களா? ஆண்டவர்கள் செஞ்சிருக்கீங்களா? அப்ப இந்த கேள்வி வந்து இயலாம எப்படி இருக்கும்? அப்ப இது இது பூராமே வந்து ஒரு பெரிய அளவுல வந்து இந்த இப்ப திருமாவளவன் அவர்களுமே ஒவ்வொரு தடவையும் அவர் வந்து மீட்டிங் போடும்போது பூரா பெரிய பிரச்சனைகள் தான். அவரே ஒவ்வொரு தடவையும் வந்து சொல்றாரு, எங்களை கொடியேற்ற விட மாட்டேங்கிறாங்க, இன்னைக்கு வந்து நீதிமன்றங்கள் வந்து கொடியெல்லாம் கொடி கம்பங்களை பூரா அகற்றணுன்றாங்க, ஆனா மற்ற கட்சி கொடி கம்பத்தெல்லாம் அப்படியே வச்சிருக்காங்க, எங்களுது மட்டும் பார்த்து பார்த்து அகற்றுறாங்க. அதே மாதிரி எப்பயாவது நாங்க ஏதாவது ஒரு மீட்டிங் போடணும்னா எங்களுக்கு மீட்டிங் பர்மிஷனே கொடுக்கறது இல்லை, எல்லா அதிகாரிகளும் எங்களுக்கு எகென்ஸ்டா இருக்காங்க. எந்த மீட்டிங்லயாவது வந்து அவர் காவல்துறையை குறை சொல்லாம முடிச்சிருக்காங்களா?
இல்லை
காவல்துறை எங்க மேல எவ்வளவு பெரிய அடக்குமுறையை கொண்டிருக்காங்க, எவ்வளவு சாதிய பாகுபாடு பார்த்து எங்களை அடக்குறாங்க அடக்குறாங்கன்னு ஒரு மீட்டிங் ஒரு மாநாடு காவல்துறையை குற்றம் சொல்லாம அவர் முடிச்சிருக்காரா?
இல்லை
ஆனா இந்த காவல்துறையில கையில வச்சிருக்கக்கூடிய அமைச்சர் யாரு?
முதல்வர்.
அந்த இடத்துல ஏன் நீங்க அதை தாண்டி, அந்த அதிகாரிகளை தாண்டி ஏன் அரசாங்கத்து பக்கமே நீங்க போக மாட்டேங்கிறீங்க? அமைச்சர் பக்கமே ஏன் போக மாட்டேங்கிறீங்க? இந்த கேள்வி அந்த கட்சியை சார்ந்த நபர்களே பெரிய அளவுக்கு வந்து திருமாவளவன் அவர்களை வந்து கேட்டுட்டு தானே இருக்காங்க. இன்னைக்கு சமூக வெளியில நம்மளால பார்க்க முடியல, யார் யாரெல்லாம் வந்து அவங்களுக்கு பெரிய ஆதரவு குரல் எழுப்பிட்டு இருந்தாங்களோ அவங்க பூரா இன்னைக்கு வந்து விசிகாவையும் திருமாவளவன் அவர்களையும் இன்னைக்கு வந்து அவங்க கேள்வி கேட்டு பதிவு போடுறதெல்லாம் எத்தனையோ இடத்துல நம்மளால பார்க்க முடியுது. அப்ப என்ன ஆகுதுன்னா, நீங்க ஒவ்வொரு தடவையும் காவல்துறையை குற்றம் சொல்றீங்க, ரைட்டு. அப்ப அந்த காவல்துறை இவ்வளோ குற்றம் சாட்டி இவ்வளோ தூரம் நீங்க பண்ணும்போது அதை மந்திரியா வச்சிருக்கக்கூடிய அமைச்சருக்கு, முதலமைச்சருக்கு இது தெரியாதா? அப்ப முதலமைச்சருடைய ஒரு அனுமதி இல்லாம தான் இவ்வளோ கொடுமை அடக்குமுறையை உங்களுக்கு தொடர்ந்து ஒரு அதிகாரியினால கொடுத்துட முடியுமா? ஒரு சாதாரணமா டிபார்ட்மெண்ட்லயா சரண்ராஜ் ஒரு மந்திரியை மீறி ஒரு அதிகாரினால செயல்பற்ற முடியுமா?
முடியாது,
சாதாரண மந்திரியை மீறி. இங்க முதல் மந்திரி, அந்த முதல் மந்திரியை மீறி காவல்துறை உங்க மேல அடுக்குமுறையை ஒடுக்குமுறையை செஞ்சிட முடியுமா?
வாய்ப்பே இல்லை.
அப்புறம் ஏன் வந்து இந்த குற்றச்சாட்டை காவல்துறையோட மட்டும் நிறுத்திக்கிட்டு கடந்து போறீங்களே, ஏன்? என்ன காரணம்? இது வரைக்கும் அந்த துறையை நிர்வகிச்சுட்டு இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களை பத்தி என்னைக்காவது நீங்க ஏன் உங்க காவல்துறை இந்த மாதிரி இருக்கு, இதுக்கு நீங்க தகுந்த நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களான்னு ஏன் கேட்கறதுக்கு இவ்வளவு தயக்கம் உங்களுக்கு? அப்ப இதை மத்த மக்கள் பாக்குறவங்க அது என்னவா பார்ப்பாங்க? அப்ப இவருடைய குற்றச்சாட்டு பூரா அதிகாரியோட நிறுத்திடுவாரு, அரசியல்வாதிகள் பக்கம் ஆட்சியாளர்கள் பக்கம் இதை கொண்டு போக மாட்டாரு. அப்ப இது யாருக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுக்கிறீங்க நீங்க?
அரசாங்கத்துக்கு.
அப்ப இதை மக்கள் பார்க்கும்போது அவர் மேல ஒரு அவநம்பிக்கை வர ஆரம்பிச்சிரும்ல. இது அவர் வந்து கரெக்ட் பண்ணணும். ஸ்டாலின் ஐயாவை கேள்வி கேளுங்க, ஏன் கேள்வி கேட்கக்கூடாதா? கூட்டணி இருந்தா கேட்கக்கூடாதா? நீங்க அதிகாரிகள் காவல்துறை மோசம்னு சொல்றீங்களா இல்லையா? அப்படித்தானே சொல்றீங்க. அப்ப அதை மோசங்கும் போது அதனுடைய நிர்வகிக்கக்கூடிய அமைச்சரை கேள்வி கேட்கணுமா, கேள்வி கேட்கக்கூடாதா சரண்ராஜ்?
சரி, கேட்டே ஆகணும்.
அப்ப அந்த பகுதியவே நீங்க மறந்துட்டு போயிடுறீங்களே. ஒரு படத்துல தான் வரும் பாருங்க, நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணன்னு ஒரு படம் வரும் பாருங்க. அப்ப அந்த மாதிரி வந்து உங்களுக்கு காவல்துறை வரைக்கும் குற்றம் சொல்றதுக்கு வந்து வந்துட்டு அதுக்கு மேல வந்து அமைச்சர் பெருமக்களை கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் அந்த அந்த பகுதி மட்டும் உங்களுக்கு எப்பயுமே மறந்து போயிருதே ஏன்? ஏன் அந்த நடுவுல மட்டும் அந்த பக்கத்தை ஏன் காணா போயிருது? அதை கேள்வி கேட்கிட்டீங்கன்னா உங்களுக்கு மேல இன்னும் வந்து மக்களுக்கு வந்து இன்னும் அன்பு மரியாதையும் அதிகமாகும்ல. இல்ல பரவாயில்ல, இவர் கண்டிப்பா வந்து திராணியோட வந்து இவர் வந்து முதலமைச்சரா இருந்தாலும் அவர் கேள்வி கேட்கிறாருங்கும் போது, அப்ப இந்த மாதிரியே நீங்க வந்து தயங்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு உண்டான வாக்கு என்ன ஆகும்?
தேஞ்சே தான் போவோம்.
அப்ப அதுக்கு காரணமா நீங்க யார் இருக்கா?
அவரே தான் இருக்காரு.
அப்ப இதை நீங்க சரி செய்ய வேண்டாமா? இதை நீங்க உற்று கவனிக்க வேண்டாமா? அப்ப இதெல்லாம் வந்து நம்ம சொல்லா கூட உடனே அவர் என்ன சொல்லுவாருன்னா, டிவியில இருக்கவன் போறான் வந்து உட்காந்துட்டு நமக்கு அறிவுரை சொல்றான், எங்களுக்கு யாரும் அறிவுரை சொல்ல தேவையில்லைங்கிற அதையும் அவர் சொல்றார். யாரும் அவருக்கு அறிவுரை சொல்ற அளவுக்கு இல்லை. அவர் வந்து தேர்ந்த அரசியல்வாதி, அவர் அவருக்கு தெரியாதது எதுவுமே இல்லை. தெரிஞ்சே ஏன் இதை வந்து தவற விடுறாருங்கிறது தான் நம்மளுடைய பார்வையா இருக்கு. அவருக்கு தெரியாமல்லாம் போகல. ஏன் இன்னைக்கு காவல்துறை மேல இவ்வளோ அதீத குற்றச்சாட்டுகளை சுமத்துறவர், அதை காவல்துறையை கையில வச்சிருக்கக்கூடிய முதலமைச்சரை ஏன் வந்து அவர் வந்து குற்றம் சொல்ல மாட்டேங்கிறார்? அவருக்கு தானே கேட்கணும். நான் அதெல்லாம் தான் சார், ஒரு சாதாரண அமைச்சரை மீறி ஒரு அதிகாரினால நடத்த முடியுமா? அப்போ ஒரு முதலமைச்சரை மீறி ஒரு காவல்துறையில இருக்கக்கூடிய அதிகாரி வந்து உங்க மேல ஒடுக்குமுறையை பண்ணிட முடியும் நீங்க நம்புறீங்களா? அப்போ அது வந்து இன்னைக்கு அரசாங்கத்துக்கு ஆட்சியாளர்களுக்கு தெரியாம தான் உங்க மேல அந்த ஒடுக்குமுறை அடக்குமுறையெல்லாம் நடக்குதா? எப்படி வந்து அந்த சமூக மக்கள் இதை நம்புவாங்கங்கிற ஒரு கேள்வி வருது இல்ல? அதை வந்து திருமா அண்ணன் அவர்கள் வந்து அவரை குற்று நோக்கி அவங்களுடைய விமர்சனங்களை இன்னும் வந்து அவர் வந்து கூர்மைப்படுத்தினா அவருக்கு நல்லது. அது பெரிய வந்து ஒரு ஆளும் கட்சியா வரணுங்கிற ஒரு சிந்தனை வந்து பல கட்சிகளுக்கு வந்து இல்லாமையே போயிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு அந்த அதுக்குண்டான உழைப்பு கொடுக்கறதுக்கு அவங்களே தயாரா இல்லை. இல்லை இது நம்மளால முடியாதுன்னு அவங்களே முடிவு பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல இன்னைக்கு சீமான் வந்து சற்று வித்தியாசப்படுத்தி இருக்கார். அது வந்து நம்ம அவர்கிட்ட பாராட்டுறோம். இன்னைக்கு எவ்வளவு பெரிய தோல்விகள் வந்தாலும் தோல்வி தாண்டா நமக்கு படிக்கட்டுன்னு சொல்லிட்டு அவரு அவருடைய தொண்டர்களே வந்து தோல்வியை கண்டு துவளக்கூடாதுங்கிறத அவர் அதிகமான பாடம் எடுக்கிறதே. அவரே அதை தான் பேசுறாரு. நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஏதாவது ஒரு வெற்றி அடைஞ்சிருக்கோமா? இல்லை. இருந்தாலும் நம்ம முன்னேறிக்கிட்டே இருக்கோம். இதுதான் நம்மளுடைய பயணம், இதுதான் நம்மளுடைய வெற்றின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களை வந்து அவர் நல்ல முறையில வந்து கட்டமைச்சுக்கிட்டு வர்றார். அவர் அந்த மாதிரி அந்த தலைமை வந்து நீண்ட நெடிய தூர பயணத்துக்கு, கடினமான பயணத்துக்கு வந்து கல்முள்ளும் நிறைஞ்ச பாதவியில பயணம் செய்யறதுக்கு தயாரா இருந்தாங்கன்னா எந்த ஒரு கட்சியினாலும் உங்களால ஆட்சியை பிடிக்க முடியும்.
ஓகே சார், இப்போ எல்லா கட்சிகளுமே வந்து அரசியல் களத்துக்கு வருது வாக்குகளை வந்து அறுவடை பண்ணுறதுக்கு தான். இப்போ நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் பெரும் சமூகமாக பார்க்கப்படுவது வந்து தலித் சமூகம் தான் தமிழகத்தில் பெரும் அளவாக இருக்காங்க. ஸோ இந்த வாக்குகளை வந்து நாம் தமிழர் பக்கம் வரணும், அவங்க என்ன முன்னெடுப்புகளை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
இல்லை, எனக்கு வந்து ஒரு ஒரு சமூகத்தை மட்டும் குறிப்பு வச்சு ஓகே இவங்களுடைய வாக்கை வாங்குறதுக்காக நாங்கள் என்ன பண்ணணும்னு செய்யறதுல
இல்லை, ஏன்னா அந்த வாக்குகள் இருந்தால் அது வெற்றியை ஈட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லை, ஒரு மேஜர் ரோல் ப்ளே பண்ணுறாங்க அரசியல் களத்தில்.
இல்லை, உங்களுக்கு வந்து ஒரு ஒரு நேர்மையான அன்பும் பாசமும் நேசமும் மக்கள் மேலே இருக்கணும். அது வந்து வாக்கு செலுத்துறாங்களோ இல்லையோ, அவங்க மேலே ஒரு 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 அரசியல் தலைவராக அந்த மக்களை வந்து நீங்கள் ஆட்சி பண்ணி அவங்களுக்கு ஒரு நல்வாழ்வு கொடுக்கணும்னு வர்றதை வர்றதுக்கு முயற்சிக்கக்கூடிய எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் ஒரு மனிதன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த வாக்கு வங்கியை மட்டும் பார்த்து நான் என்ன பண்ணா இவன் எனக்கு ஓட்டு போடுவான், அதுக்காக நான் ஒன்று பண்றேன்னா அந்த இடத்துல உண்மையான அன்பு, பாசம், நேசம், அக்கறை எல்லாம் கிடையாது. அப்ப அந்த மக்களுக்கு உண்டான நமக்கு இந்த மக்கள் முன்னுக்கு வரணும். இந்த மக்களுக்கு என்ன செஞ்சா முன்னுக்கு வரணும்? அவன் எனக்கு ஓட்டு போடுறான் ஓட்டு போடல, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா இந்த மக்களுக்கு, அதாவது ஒரு பழமொழி இருக்கும் இல்லையா, கடமையை செய் பலனை எதிர்பாராதே.
பலனை எதிர்பார்க்காது.
அப்ப என்னன்னா கடமையை செஞ்சுட்டு நீ இளிச்சவாயனா இருங்கிற அர்த்தம் இல்லை. கடமையை நீங்க உண்மையா செஞ்சீங்கன்னா அந்த கடமை சரிவர செய்யப்பட்டிருந்தால் நீங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி பலன் உங்க வீட்டுல வந்து உட்காந்துருக்குங்கிறது அர்த்தம். அதனால நீ கடமையை செஞ்சுட்டு இளிச்சவாயனா போகுங்கிறது இல்லை. அப்ப அந்த மாதிரி எந்த ஒரு அரசியல் தலைவரும் ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து நீங்க நல்லது நினைச்சீங்கன்னா கட்டாயம் அந்த மக்களுடைய வாக்கு உங்களை தேடி வரும். இது இன்னைக்கு இல்லைனா நாளைக்கு, நாளைக்கு இல்லைனா நாளான்னைக்கு அது தேடி வரும். உண்மை என்னங்கிறது மக்களுக்கு தெளிவா புரிய வரும். அது மாதிரி வந்து ஒரு குறிப்பிட்ட சாரார வாக்கு வங்கியா மட்டும் பார்த்து அவங்களுக்கு உண்டான செயல் திட்டங்களை தீட்டுறதுல எனக்கு ஒரு தனிப்பட்ட மனிதனா உடன்பாடு இல்லை.
ஆனால் நிறைய ஜாதி கட்சிகளை வந்து திமுக அதிமுக போன்ற கட்சிகளை வந்து கூட்டணியாக வச்சு தான் அந்த வெற்றியை வந்து பறிக்க முடியுது. ஸோ அவங்களுக்கு வந்து சாத்தியமான ஒன்றா இருக்குல்ல சார்?
ஆனா எந்த சாதி கட்சியாவது ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்துக்கு மேல வளருதா?
இல்லை, வளரல.
ஏன் வளரல?
ஏன்னா அதுக்குள்ளேயே முடிஞ்சிடும், அவங்க சொந்த சமூகம்
அவ்வளவுதான். ஏன்னா எந்த ஒரு சாதி கட்சியில இருக்கிற சாதியில இருக்கிறவங்களும் முழுக்க முழுக்க அந்த சாதி கட்சியில போய் இருப்பாங்களா?
மாட்டாங்க.
அதே மாதிரி இந்த இந்த சாதியில இருக்கிறவங்க இந்த கட்சியில தான் இருப்பாங்கிறது ஏதாவது இருக்கா? எல்லா இடத்தும் எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. அப்ப நீங்க சாதியை மட்டும் முன்னிலைப்படுத்தி ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா குறிப்பிட்ட காலத்துல வேகமா ஒரு கூட்டம் சேரும். ஆனா அவ்வளவுதான் அந்த கூட்டம், அதுக்கு மேல வளர்றது வந்து கஷ்டம்.
அப்ப நீங்க அந்த சாதியெல்லாம் உடைச்சிட்டு நீங்க வெகுஜன மக்களுக்கான கட்சி, வெகுஜன மக்களுக்கான அரசியலை பேசும்போது தான் நீங்க அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அரசியல் தலைவரா இருந்தீங்கன்னா தான் நீங்க மக்களுக்கான அரசியல் தலைவரா பரிணாமிக்க முடியும் பரிணமிக்க முடியும். இல்லைன்னா என்ன ஆகும்னா, உங்களை வெறும் ஒரு சாதி கூட்டத்துக்கு உண்டான ஒரு தலைவனா மட்டும் பார்க்கும்போது அந்த சாதிக்காரனே பெரும்பாலும் பல பேர் உங்களை ஏத்துக்க மாட்டான். அப்புறம் எப்படி மற்ற மக்கள் ஏத்துக்கிறது இருக்கு? அதனாலதான் சாதியை முன்னிறுத்தி வரக்கூடிய கட்சிகள்லாம் ஒரு குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்துக்கு மேல அவங்களால என்ன குட்டிக்காரன் அடிச்சாலும் அந்த வாக்கை வந்து தாண்ட முடியாம போறதுக்கு காரணம் அதுதான்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு நன்றி.
நன்றி சார். அட்ரஸ்.